சீனாவில் சீனாவில் ஜப்பானில் அல்லது முன்னேறிய ஐரோப்பிய நாடுகளில் வந்து பார்த்திங்கன்னா அங்கெல்லாம் நோய்கள் குறைவு. காரணம், அவங்க சாப்பிட்ற ஹெவியான சாப்பாடு சாப்பிடுவாங்க, நல்ல நான்வெஜ் சாப்பிடுவாங்க, அதுக்கு தகுந்தாப்போல் நல்லா முரட்டுத்தனமாக உழைப்பாங்க. அதனால தான் வந்து அவங்களுக்கு நோய்கள் வருவதில்லை, நோய்கள் வருவது மிகவும் குறைவாக இருக்கிறது. நாம் வந்து முரட்டுத்தனமாக சாப்பிட்றோம், ஆனால் உழைக்கிறது இல்லை. உட்காந்து வேலை பார்க்குறது, உடலுக்கு எந்த உழைப்புமே கொடுக்கறது இல்லை. உட்காந்து வேலை பார்க்குறது, நடக்கிறது கிடையாது, விளையாடுறது கிடையாது. நம்மக்கிட்ட கிரவுண்டு இல்லை, கிரவுண்டெல்லாம் ஏற் விளையாட்டு கிரவுண்டு ஏற்படுத்தி தர மாட்டேன்றாங்க, நடனம் ஆடுவது கிடையாது. இந்த மாதிரி உடல் உழைப்புக்கு சம்மந்தம் இல்லாமல் உடல் உழைப்பு குறைவு. ஆனால் வயிறு நிறைய சாப்பிட்றோம். அது அப்படி சாப்பிட்ற உணவு வெறும் கார்போஹைட்ரேட் சோத்தை வச்சு வயிறை ஃபில் பண்ணுறோம். ஒரு அது மாதிரி அந்த மாதிரி ஒரு முரணான ஒரு அணுகுமுறை. அதனால தான் வந்து உடம்பு வந்து தாங்கலை. அப்போ நம்ம உடல் ஒரு இந்த உணவுகள் செரிமானம் செய்யணும் அப்படின்னா உடல் உழைப்பு தான் தூண்டுதல். நீங்கள் வந்து நல்லா நடந்தீங்க அப்படின்னா உங்கள் இதயம் வேலை வேகமாக வேலை செய்யும். அதுபோல் உங்கள் கல்லீரலும் ஒழுங்காக வேலை செய்யும், வேகமாக வேலை செய்யும். நீங்கள் நீங்கள் நடக்கவே இல்லை, சும்மா உட்காந்திங்கன்னா இதயம் மெதுவாக தான் வேலை செய்யும். அதுபோல் சாப்பிட்டுட்டு நம்ம உடம்பு நல்லா வேலை செய்யணும், சிறுநீரகம் இரைப்பை எல்லாம் நல்லா வேலை செய்யணும் அப்படின்னா நடக்கணும், ஓடணும், விளையாடணும், ஆடணும், உட்காரணும், எந்திக்கணும், ஒரு பொருளை எடுக்கணும். அப்படியே முரட்டுத்தனமாக நீங்கள் வேலை பார்த்தா தான் நம்ம உண்ட உணவை செரிமானம் செய்வதற்காக அந்த கல்லீரலும் கணையமும் இதயமும் சிறுநீரகம் மலக்குடல் பெருங்குடல் சிறுகுடல் எல்லாமே வேகமாக வேலை செய்யும். நம்ம கா நம்ம வந்து நல்லா சாப்பிட்டுட்டு உட்காடுறோம், ஆனால் நம்ம இரைப்பை மட்டும் ஒழுங்காக வேலை செய்யணும்னு நம்ம நினைக்கிறோம் பார்த்தீங்களா? தப்பான ஒரு புரிதல். வேகமாக வேலை செய்யணும், இரைப்பை மட்டும் வேகமாக வேலை செய்யணும். ஆனால் நான் சாப்பிட்டு உட்காந்துருவேன், படுத்து கிடப்பேன். ஆனால் என் இரைப்பை மட்டும் வேகமாக வேலை செய்யணும், என் சிறுநீரகம் என் கல்லீரல் கணையம்லாம் வேகமாக வேலை செய்யணும்னு நினைக்கிறது வந்து ஒரு தவறான ஒரு புரிதல் தான்.